நான் டாக்டரை கண்டிக்காததால டாக்டர் செய்யறது எல்லாமே சரி, 100க்கு 100% சரி என்று சொல்லி நான் ஒரு நாளும் அப்படி நினைக்கல. அப்படி யாரும் சரியா செய்யவும் முடியாது. எந்த ஒரு மனுஷரும் உலகத்துல 100க்கு 100% சரியாகவும் இருக்க முடியாது, 100க்கு 100% பிழையாகவும் இருக்க முடியாது. ஆனா ஏன் நான் கண்டிக்காம விட்டான்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், எங்களுடைய ஊடக சூழல். நீங்க எங்களுடைய ஊடக சூழல் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் இருக்குது, பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், வானொலிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அங்கேயும் நிறைய தளங்கள் இருக்குது. என்ன மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் இருக்கணும், இப்படி நிறைய ஊடக பரப்பு இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லி நிறைய இருக்குது. யோசிச்சு பாருங்க, இதுல வந்து டாக்டருக்கு சார்பாக கதைக்கக்கூடியது அல்லது சரி பிழைகளை வந்து சரியான முறையில கதைக்கக்கூடிய ஒரு ஊடகத்தை சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்களேன் பாப்போம் ஒரு ஊடகத்தை. அப்படி நடுநிலைமையா வந்து யாருமே இல்லையேன்னு எல்லாருமே வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து டாக்டரை விமர்சிக்கிறது, டாக்டரை பற்றி புலபிடிக்கிறது, டாக்டர் பாராளுமன்றத்தில் குழப்பத்தை விளைவித்தார், டாக்டர் அப்படி செய்தார் இப்படி செய்தார் என்று சொல்லி செய்திகள் போடக்கூடிய ஆட்கள் நிறைய இருப்பினும் திட்டமிட்டு ஏனோ தெரியல எல்லா ஊடகங்களுமே வந்து டாக்டருக்கு எதிராக தான் செயல்பட்டு கொண்டிருக்கணும். அது ஒவ்வொரு ஊடகங்களுக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு தொடர்புகளும் இருக்குன்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது யாருமே வந்து நடுநிலைமையாக இல்லை. நீங்கள் சொல்லுங்க பாப்போம், உண்மையில இலங்கையில நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்தினுடைய பேரை கீழே சொல்லுங்க பாப்போம். அப்படி யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் அப்படி ஒரு பேரை மென்ஷன் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த ஊடகம் எதுன்னு சொல்லி நான் ஆய்வு செய்யறதுக்கு அது வசதியாக இருக்கும். இந்த ஊடகம் அல்லது இந்த பர்டிகுலர் யூடியூபர் வந்து நடுநிலைமையாக செயல்படுவார், அவர் டாக்டர் செய்யறது நல்லதையும் சொல்லுவார், டாக்டர் செய்யற பிழையையும் சொல்லுவார் என்று சொல்லி சொல்லக்கூடிய யாராவது ஒரு ஆளுடைய பேர், ஒரு ஊடகத்தினுடைய பேர் சொன்னீங்கன்னு சொன்னா அதை நான் தெரிஞ்சு கொள்றதுக்கு வசதியாக இருக்கும். அப்ப நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னா, மற்ற ஒருத்தருமே அப்படி இல்லாத போது நான் எதுக்கு அப்படிம்படி டாக்டர் மேல பிழை சொல்றதுக்கு எனக்கு எதுவுமே இல்லாமல் இல்லை. அதனால என்னுடைய கண்டனங்களை வந்து நான் இன்றைக்கு பதிவு செய்யறேன், இன்றைக்கு முதல் முறையாக பதிவு செய்கிறேன். டாக்டர் வந்து பாராளுமன்றத்துல வந்து அந்த இனங்களுக்கு இடையில பிரச்சனை வர்ற மாதிரி அல்லது வந்து யாருடைய மனங்களை புண்படுத்துற மாதிரி பாராளுமன்ற சபாநாயகர் ஒரு பட்டியல் போட்டு சொன்னவர் தானே, அதே மாதிரி அவர் பேசின வசனங்களுக்கு அந்த வார்த்தைகளுக்கு வந்து நான் என்னுடைய கண்டனங்களை வந்து பதிவு செய்கிறேன். அதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை.